செய்திகள். நாட்டின் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் பெரிய வெங்காயத்தின் விலையில் கவனம் செலுத்தி இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் மீது விதிக்கப்பட்டிருந்த விசேட சரக்கு வரி 30 ரூபாவில் இருந்து 10 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூர் விவசாயிகளை பாதுகாக்கும் அதே வேளையில் நுகர்வோருக்கு நியாயமான விலையாக அமையும் படி பெரிய வெங்காயத்துக்கான குறைந்தபட்ச விசேட சரக்கு வரி கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் இம்மாதம் 31ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 12 நகரங்கள் மற்றும் பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று இரவு 9 மணியளவில் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையாக காணப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கமைய இரத்தினபுரி, கிளிநொச்சி, கம்பஹா, திருகோணமலை, அம்பலாங்கொட, தம்புள்ள, காலி, நீர்கொழும்பு, புத்தளம், மகியங்கனை, குருநாகல் மற்றும் கலாவெவ ஆகிய பிரதேசங்களிலேயே காற்றின் தரம் இவ்வாறு ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்பட்டது. காற்றின் தரக்குறியீட்டின்படி 0 தொடக்கம் 50 நல்லது மற்றும் 51 தொடக்கம் 100 மிதமானது. அத்துடன் 101 தொடக்கம் 150 இடையே சிறிது சாதகமற்றது என்பதோடு 151 தொடக்கம் 200 என்பது மிகவும் சாதகமற்ற நிலையாகும். இதேவேளை 201 தொடக்கம் 300க்கு இடையே காற்றின் தரம் காணப்படுமாயின் மிகவும் தீங்கு விளைவிக்கும் என்பதோடு இந்த எண்ணிக்கை 301 தொடக்கம் 500ஆக காணப்படுமாயின் அது ஆபத்தானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் ஆரோக்கியமற்ற நிலை காரணமாக உணர்திறன் உடையவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை அனுபவித்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொலனறுவை மன்னம்பிட்டிய பிரதேசத்தில் மகாவலி கங்கையின் மேலாக தற்காலிக பாலம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மன்னம்பிட்டிய பிரதேசத்தில் மகாவலி கங்கையின் மேலாக நிர்மாணிக்கப்பட்டிருந்த பாலம் சேதமுற்றிருந்தது. இந்த நிலையில் அரசாங்க பொறியியல் கூட்டுத்தாபன பொறியியலாளர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பொறியியலாளர்கள் ஒன்றிணைந்து 2 நாட்களுக்குள்ளாக மகாவலி ஆற்றின் மேலாக தற்காலிக பாலம் ஒன்றை நிர்மாணித்திருக்கிறார்கள். இதனை அடுத்து கடந்த சில நாட்களாக முடங்கி கிடந்த பொலனறுவை மட்டக்களப்பு போக்குவரத்து நேற்றைய தினம் மாலை தொடக்கம் ஓரளவுக்கு சீராகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது.